நான் DR.AMUTHARAMALINGAM. தயக்கம் ஏன், எதுக்கு இப்படி கேட்குறீங்கன்னு நினைக்கிறீங்களா? சிலர் எதை செய்ய நினச்சாலும் தன்னை காட்டிலும் பிறர் என்ன சொல்லிவிடுவாங்களோ, என்ன நினைப்பாங்களோ, எப்படி எடுத்துக்குவாங்களோ அப்படிங்கிற தயக்கத்தை மனசில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்பிக்கையை உள்ளே வைக்காமல் வெளியே வச்சிட்ருப்பாங்க. அவ நம்பிக்கையை உள்ளே தூக்கி உட்கார வச்சுருப்பாங்க. மனசை உறுதியாக வச்சுக்கிறது இல்லை. எதை செஞ்சாலும் அச்சம், பயம், தயக்கம் ஏன் அப்படின்னு தெரியாமையே அதில் அக்கறையும் காட்ட மாட்டாங்க. தோல்விகளை கூட அனுபவமாக எடுத்துக்கிட்டோம்னா, தயக்கத்தை தைரியமாக்கிக்கிட்டோன்னா, அச்சத்தை அப்புறப்படுத்திட்டோம்னா எதையும் எதிர்கொள்ள முடியும் இல்லையா? நன்றி. தொடருவோம்.